எங்க ஊரு பிடிக்குதா, எங்க தண்ணி இனிக்குதா, சுத்தி வரும் காத்துல சுட்ட ஈரல் மணக்குதா, முட்டைக்கோழி பிடிக்கவா, மூணு படி சமைக்கவா, எலும்புகள் கடிக்கையில் என்ன கொஞ்சம் நினைக்கவா, கம்மஞ்சோறு ருசிக்கவா, சமைச்ச கைய கொஞ்சம் ரசிக்கவா, மொடக்கத்த ரசம் வச்சு மடக்கத்தான் பார்க்கிறேன், ரெட்டை தோசை சுட்டு வச்சு காவ காக்கிறேன், முக்கண்ணு நொங்கு நான் நிற்கிறேன், மண்டு நீ கங்கம் ஏன் கேட்குற. இந்த அழகான வைரமுத்து பாடல் வரிகள் எந்த பாட்டில் எந்த படத்தில் இடம்பெற்றிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.